அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Sayyidhuna Ubayy Ibn Ka'ab ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ளுங்கள் என்று அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று எட்டு பூஜ்ஜியம் ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். மதீனாவிலே ஹஸ்ரஜ் என்ற குலத்தை சேர்ந்தவர். மதீனாவிலே இஸ்லாம் வளர்ச்சி அடைந்த ஆரம்ப தருணங்களிலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அகபா உடன்படிக்கையில் பங்கேற்றவர்களுள் ஒருவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித கரம் பற்றி பிரமாணம் அளித்தவர்கள் என்று இஸ்லாத்துடனான உறவு அவர்களுக்கு துவங்கியது. பத்ர் என்ற தற்காப்பு யுத்தத்தில் பங்கு பெறும் அடுத்த பாக்கியத்தையும் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அதை தொடர்ந்து நிகழ்ந்த தற்காப்பு யுத்தங்களிலே எல்லாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய படை அணியிலேயே உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முக்கிய நபராக கருதப்பட்டவர்கள் என்பதோடு மாத்திரமல்லாமல் வேதமறை குர்ஆன் முழுவதும் மரணம் செய்து அந்த வேதமறை குர்ஆனை கேட்கின்றவர்கள் மகிழ்வு பெறுகின்ற வகையிலே குரல் வளத்தில் மிகச் சிறந்தவர்களாக திகழ்ந்தார்கள். அழகுற ஓதுவது என்பதுடன் நின்று போகாமல் வேதமறை குர்ஆனை பற்றிய அவர்களுடைய ஞானம்தான் அவர்களுக்கு அல்லாஹ் அளித்த தனிச்சிறப்பாக பார்க்கப்பட்டது. குர்ஆன் எந்த அளவிற்கு மேன்மைக்குரியது என்பதையும் அந்த குர்ஆனிலே பதிந்திருக்கக்கூடிய ஆழமான கருத்துக்களையும் இந்த உலகத்திற்கு சொன்ன பெருமை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உண்டு. அந்த அளவிற்கு மிகச்சிறந்த அந்தஸ்தை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெற்று திகழ்ந்தார்கள் என்பதைத்தான் இன்றைக்கு நாம் சிந்திப்பாக எடுத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
குர்ஆனுடைய வசனங்கள் அருளப்படுகின்ற போது அதை எழுத பணிக்கப்பட்ட தோழர்கள் சிலர் இருந்தார்கள். அந்த சிலருடன் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவராக திகழ்ந்தார்கள். அது மட்டுமின்றி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடித பரிமாற்றங்களில் உதவுவது இவர்களுடைய பிரதான ஒரு பணியாகவும் இருந்து வந்தது. உஹது என்ற தற்காப்பு யுத்தத்திற்கு மக்காவிலே இருந்து குறைஷி படைகள் புறப்பட்டவுடன் படையினுடைய முழு விவரங்களையும் அவசர அவசரமாக ஒரு கடிதத்தில் குறிப்பிட்டு அதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுப்பி வைத்தார் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த கடிதம் வந்து சேர்ந்தபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குபாவில் உள்ள பள்ளிவாசலில் இருந்தார்கள். அதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு படித்து காண்பித்த அந்த மேன்மைக்குரியவர்களாக உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள். இப்படி எண்ணற்ற நன்மையான காரியங்களில் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு துணை நின்ற பெருமைக்குரியவர்களாக உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்தார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றின் உண்மைத்தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.